ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செடிகள் எல்லாமே இலையெல்லாம் பூச்சி கடிச்சிருக்கு. பூச்சி நல்லா நல்லா இலையெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் என்ன பண்ண போகிறோம், நம்ம வேப்ப எண்ணெயை தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இதை பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பூச்சி இந்த இலையை தின்றுருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், வேப்ப எண்ணெயும் தண்ணியும் கலந்து ஸ்ப்ரே பண்ணால் இந்த பூச்சி அழிஞ்சிரும். சரி வாங்க ட்ரை பண்ணுவோம். எங்கெங்கெல்லாம் இலையில பூச்சி கடிச்சிருக்கோ அங்கே ஸ்ப்ரே பண்ணுவோம். இதெல்லாம் முள்ளங்கி செடி. அந்த பூச்சி எல்லாமே இலையெல்லாம் தின்றுருக்கு பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள். இதுங்க நல்லா இலையெல்லாம் தின்றுருக்கு. வேப்ப எண்ணெயை நம்ம தண்ணியில் கலந்து அடித்தோம்னா அந்த கசப்பு தன்மைக்கு அந்த பூச்செல்லாம் வராது, செத்து போயிடும். கீரைக்கு இப்போ அடிக்க தேவையில்லை, கீரை நல்லா முளைச்சிருக்கு. கீரைக்கு இப்போ அடிக்க தேவையில்லை. கருவேப்பிலையும் பூச்சி இல்லை, அதனால் இதுக்கு இப்போ அடிக்க தேவையில்லை. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த இலையில பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம வேப்பெண்ணெய் கலந்து அடித்தோம்னா அந்த பூச்செல்லாம் செத்துரும். அதேமாதிரி இந்த தொட்டிலையும் பாருங்கள், பூச்சி இந்த முள்ளங்கி செடியை நல்லா அரிச்சிருக்கு, இலையெல்லாம் அரிச்சிருக்கு. இந்த தொட்டியில் உள்ளதையும் அரிச்சிரும், ஸ்ப்ரே பண்ணிடுவோம். இது ஒரு எறும்பு மேலே இருந்துச்சு, ஸ்ப்ரே பண்ணோடனே கீழே விழுந்துட்டு. பாருங்க, நல்லா தெரியுதா? நல்லா அரிச்சிருக்கு பாருங்கள், இலையெல்லாம் நல்லா தின்றுருக்கு. பாருங்க, தெரியுதா? கருப்பாக தெரியுதா? இதெல்லாம் பூச்சி. இதை தெரியுது பாருங்க, இதெல்லாம் கருப்பாக, இதெல்லாம் இலையை தின்னுட்டுருக்கு. நல்லா தெரியுதா? இதெல்லாம் பூச்சி. இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் சின்ன சின்ன பூச்சி. இப்போ முள்ளங்கிக்கு அடித்தாச்சு, முள்ளங்கி 2 தொட்டி அடித்தாச்சு. அடுத்தது வாங்க போயிட்டு வெங்காயத்துக்கு கீரை இருக்குது, அதுக்கு அடிப்போம். பாருங்கள், கீரையிலையும் இலையிலாம் அந்த பூச்சி தின்றுருக்கு பாருங்கள். ஸோ கீரைக்கு அடிச்சிருவோம்.
வெங்காயத்துக்கு தேவையில்லை, வெங்காயத்துக்கு தேவையில்லை. பூண்டு நல்லா இருக்குது, பூண்டுக்கு தேவையில்லை. ஸோ உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு இலைகளை பாருங்கள், இது வரைக்கும் பூச்சி அடிக்கலை. இந்த அடிச்சிருக்கு பாருங்கள் இந்த சென்டரில். ஸோ லைட்டாக இதுக்கும் ஸ்ப்ரே பண்ணிடுவோம். உருளைக்கிழங்கு எல்லாத்துக்கும் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிடுவோம். வாங்க, இப்போ நம்ம எதிர்த்த கொல்லைக்கு வந்துட்டோம். இப்போ வெண்டைக்காய் செடியெல்லாம் ஓகே, வெண்டைக்காய் செடியெல்லாம் பூச்சி இல்லை. நல்லா பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா பெருசாகிட்டு இன்றைக்கி பறிக்கலை, நாளைக்கு பறிக்க வேண்டியது. நாளைக்கு காலையில் பறித்து நாளைக்கு தேவையான குழம்புக்கு, நாளைக்கு எவ்வளோ வீட்டுக்கு தேவையோ குழம்பு வைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான வெண்டைக்காய் பறிச்சிக்க வேண்டியதான். வெண்டைக்காய் நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது வெண்டைக்காய். மாங்கன்றில் பூச்சி அரிச்சிருக்கு இலையில, இதுக்கு நம்ம லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்குவோம். இது கன்று வச்சு ஒரு 1.5 மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளே பூ வச்சுருக்கு. மொதல் பூ வந்து நம்ம உதிரி கையால் உதிரி விட்டுறணும். அடுத்த பூ வைக்கும் போது தான் காய் காய்க்கும். காலையில் அந்த பூவெல்லாம் உதிரி விட்டாச்சு. செம்பருத்தியில் பூச்சி இல்லை, அதுமாதிரி வாழையிலையும் பூச்சி இல்லை. அதுமாதிரி இங்கே வெளியே கொல்லையில் இருக்க அந்த தொட்டியில் இருக்க முள்ளங்கி எல்லாமே நல்லாயிருக்கு, பூச்சி இல்லை பாருங்கள். இது கடிக்க தேவையில்லை. இந்த ஒரு செடி மட்டும் பூச்சி அரிச்சிருக்கு, ஸ்ப்ரே பண்ணிப்போம். வைக்கலாம் நல்லாயிருக்கு. இந்த கீரையெல்லாம் நிறையா பூச்சி அரிச்சிருக்கு இலையெல்லாம். அதுக்கு இந்த ஸ்ப்ரே பத்தாது, சும்மா அந்த 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இந்த ஸ்ப்ரே கலந்துருக்கு வெப்பெண்ணெய். ஸோ இதுக்கு வந்து அடுத்த முறை நம்ம பயிரிடும் போது இது நல்ல மண்ணில் பயிரிட்டு தொட்டியில் பயிரிட்டு நம்ம ஸ்ப்ரே பெரிய கேனை வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்கள், இந்த ஒரு கீரை நல்ல தண்டு கீரை எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் அடிச்சுடுவோம். அந்த இலையில பூச்சி தின்றுருக்கு, இதில் நம்ம அடிப்போம். எல்லா இலையிலையும் அடிச்சுட்டா அடுத்தது பூச்சியெல்லாம் செத்துரும். திருப்பி பூச்சி இலையை சேதப்படுத்தாது. தக்காளி செடி நல்லா இருக்குது, நல்லா நல்லா அடர்த்தியாக பச்சை பச்சைன்னு பசுமையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தது தொட்டியில், அது அப்படியே தொட்டிலேருந்து எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே மண்ணில் புதைச்சாச்சு. பாருங்கள், எல்லா தக்காளி செடியும் நல்லா பச்சை பச்சைன்னு இருக்குது. ஸோ இதோட இலையெல்லாம் நல்லாயிருக்கு. இருந்தாலும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம். சப்போஸ் இந்த பூச்சி வந்து ஏறுனுச்சுன்னா இலையெல்லாம் செத்து போயிடும்.
பீக்கங்காய் இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீக்கங்காய் நல்லா முளைச்சிருக்கு. பீக்கங்காய் நல்லா முளைச்சிருக்கு. சில பிஞ்செல்லாம் கருகி போயிட்டு என்னன்னு தெரில. அதை ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம். பூச்சி வந்து உக்காந்தா அந்தமாரி ஆகும்னு நினைக்கிறேன். இதுங்க இந்த பீக்கங்காய் நல்லா பெருசு. இது நாளைக்கு பறிச்சிடலாம். இதெல்லாம் பிஞ்சு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிடுவோம். இலை தான் மெயின். இலையை தான் பூச்சி திங்குது. இந்த பிஞ்சு நல்லா பெருசாக இருக்குது. இல்லை கொடி அங்கிட்டு போகுது படர்ந்து. அங்கிட்டு விடக்கூடாது, நம்ம வீட்டு கொல்லையிலே விடணும். மாற்றியாச்சு. கொடி அங்கிட்டு போகுது பாருங்கள். சோளம் நல்லா வளர்ந்துருக்கு. நல்லா சோளம் பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் அந்த இலையை பாருங்கள், பூச்சி. இந்த பூச்சி இலையை திங்கிற பூச்சி இதெல்லாம். இப்போ நல்லா அடிச்சிட்டோம்னா அந்த பூச்செல்லாம் செத்துரும். பாருங்க, முள்ளங்கிலாம் நல்லா முளைச்சிருக்கு. முள்ளங்கி நல்லா முளைச்சிருக்கு. இங்கே உள்ள வெளியில் உள்ள முள்ளங்கி இலையெல்லாம் நல்லாயிருக்கு, ஒன்றும் பூச்சி இல்லை. அதை லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிடுவோம். பாருங்கள், நம்ம வீட்டில் பறித்த செம்பருத்தி சாமிக்கு பறிச்சிருக்காங்க வீட்டில். அன்றைக்கி சாயந்தரம் சாமி கும்பிட்றதுக்கு செம்பருத்தி பூ வச்சு தான் நம்ம சாமி கும்பிட்றது. இங்கே இருக்க சோளம்லாம் இது வரைக்கும் பூச்சி அரிக்கலை, நல்லாயிருக்கு. திருங்க சோளக்கருது வந்திருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. சோளக்கருது இதில் வந்துட்டு இது பூ நினைக்கிறேன். சோளக்கருது இல்லை, இது பூ வச்சுருக்கு. ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பூச்சி நான் இதில் வந்து ஏறலை. இதை பாருங்கள், இதில் பூச்சி எப்படி அரிச்சிருக்கு. பூச்சி நல்லா கடிச்சிருக்குல்ல அது இலையெல்லாம் பாருங்க. ஆனால் இந்த சோளம்லாம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இதில் பூச்சி இன்னும் ஏறலை.
இது சுரக்காய் செடி ஆல்ரெடி பூ பூத்துட்டு பூ வச்சுட்டு இது லேட்டாக பயிரிட்டதுனால ஆல்ரெடி சுரக்காலாம் நல்லா வந்து காய்ச்சிருக்கணும். நம்ம லேட்டாக அது விதை போட்டதுனால இப்போ தான் படர்ந்து வருது. இருங்க, பூ வச்சுருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் பிஞ்சு வச்சிரும் சுரக்காய் பிஞ்சு. சுரக்காலாம் அவ்வளோது நல்லது உடம்புக்கு. நீர் சத்து அதிகம் நிறைஞ்சிருக்க வெஜிடபிள் காய்கறி. இது சுரக்காய் செடி தான். கொஞ்சம் லேட்டாக பயிரிட்டதுனால இப்போ தான் பூ வைக்கிதெல்லாம். இப்போ பாருங்க, அடித்தோன்னே எறும்பு கூட அதில் நிற்க முடியாது. அவ்வளோ கசப்பு தன்மையில் எறும்பு கூட போராடுது. நல்ல மருந்து, நாட்டு மருந்து. கெமிக்கல் நம்ம எடுத்து அடிக்கலை. வேப்பெண்ணங்கிறது ஒரு நாட்டு மருந்து. இதுவும் சுரக்காய் தான். இது வந்து செம்மர கன்று. இதெல்லாம் செம்மரம். இதெல்லாம் செம்மரம். அந்த வரைக்கும் இலையெல்லாம் பூச்சி எப்படி அரிச்சிருக்கு பாருங்க. இதில் ஸ்ப்ரே பண்ணிவிடுவோம் வேப்பெண்ணெய். இது செம்மரம் நம்ம வீட்டில் மொத்தம் 1 2 3 4 மொத்தம் 5 செடி வச்சுருக்கோம். செம்மரம் நல்லா பிடிச்சிட்டு எல்லாமே. இந்த இலையை தான் மெயினாக பாதுகாக்கணும். இப்போ இது கீரை தான், பொன்னாங்கண்ணி கீரை. இந்த இலையை பாருங்கள் எப்படி அரிச்சிருக்குன்ட்டு. பூச்சி இப்போ வந்து பூச்சிகள்ன்றது பாதுகாக்கிறது தான் பெரிய பெரிய விஷயமா இருக்குது. இப்போ எல்லாம் கெமிக்கல் உரமாக போட்டு நம்ம செடிகளை நம்ம கவர்ந்து பண்ணாலும் அது எல்லாமே ஒரு மெடிசனாக இருக்காது. அது சாப்பிட்டு திருப்பி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருக்கும். இருக்குங்க மகாக்கனி அதேமாதிரி தாங்க இலையெல்லாம் பூச்சி நல்லா வளர்ந்துருக்கு. மகாக்கனி 4 வச்சுருக்கோம். 2 4 செடி. தேக்கு கன்று நல்லா இலை நல்லா இருக்குது. இந்த ஒரு இலை பூச்சி இப்போ தான் ஆரம்பிக்குது. ஸ்ப்ரே பண்ணிடுவோம். தேக்கு தென்னம்பிள்ளை ஓகே. தென்னம்பிள்ளை இப்போ தான் வளருது. அது ஒன்றும் இது வரைக்கும் பாதிக்கலை. வாழைக்கட்டை வாழை மரமும் ஓகே. இருக்கு பாருங்க, நாளைக்கு அறுவடை பண்ணிடலாம் இந்த வாழைத்தரை. மல்லிகைப்பூ செடி, தேக்கு கன்று. இந்த வாழைத்தாரை நாளைக்கு அறுவடை பண்ணிடலாம்.
இன்றைக்கி மிளகாய் விதை போட்டோம்ல, அது தொட்டியில் இந்த முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ தான் முளைக்க ஆரம்பிக்குது. இது வீட்டுக்கு உள்ள அழகு செடி. இது இப்போ சரியானங்க மருந்து கடிக்கு, விஷக்கடிக்கு உள்ள மருந்து இது. சரியானங்க, எல்லாம் நாட்டு மருந்து தான். இது அழகு செடி, அதுவும் அழகு செடி. இது அரளிப்பூ. பாம்பு கடி, தேள் கடி எல்லாத்துக்கும் இந்த சரியானங்க ரொம்ப ரொம்ப பயன்படும். எல்லார் வீட்லேயும் வளர்க்குறது ரொம்ப நல்லது.